அப்படி ஒரு ஏற்றத்துலேருந்து வந்தேன். கால்லாம் நடுங்குது, அது தெரியுது. சுற்றியும் பனி மூட்டமாக தான் இருக்குது. இந்த இடத்துல இப்படி வந்து இது வந்து இந்த பாறையோட வந்து இந்த இருக்கு தெரியுதா? இதில் வந்து இப்படி கீழே விழுகிற ரோட்டம்.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ஊர் பொடியன். ஸோ முன்னாடி வீடியோவில் போட்டிருந்தேன், நான் போட்டிருந்த வீடியோவில் போட்டிருந்தேன் குருந்தோயா நீர்வீழ்ச்சி பார்க்குறதுக்கான பயணத்தை தொடர்ந்துருந்தேன்னு சொல்லி. ஸோ அந்த பயணத்தை நம்மளுக்கு முழுமையாக கம்ப்ளீட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ அதுக்கான தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கான தொடர்ச்சி, ஆனால் வேறொரு இடத்துலேருந்து அந்த குருந்தோயா நீர்வீழ்ச்சியை நம்மளால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த இடம் பேர் சரியாக தெரியலை, ஆனால் ஒரு அழகான இடம். அந்த வீடியோ உங்களுக்கு காட்டியே ஆகணும், கட்டாயம் குருந்தோயாவை காட்டியே ஆகணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ.
என்ன பிரச்சனைனா, நாங்கள் நீர்வீழ்ச்சி பார்க்க தான் வந்தேன். அங்கே ரெண்டு பேர் பனியை விறகு வரைச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆம்பளை ஆள் ரெண்டு பேர், பொம்பளை ஆள் ஒரு ஆள் இருந்தாங்க. அவங்க போங்க தம்பி இதில் போகலாம் அப்படின்னாங்க. அந்த பனியை காட்டு பாதையில் ஆம்பளை ஆள் ரெண்டு பேர் விறகு உடச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா போகவே வேணான்ட்டாங்களே அந்த ரோட்டில், வீடியோ எடுக்க வேணான்ட்டாங்க, போக வேணான்ட்டாங்க. தெரியலையே.
பைத்தியம்.
கொஞ்சம் தாடி வளர்த்தவர் ஒருத்தரும்
போகலாம். அப்படி வெள்ளைக்காரன் வரான், அவனை போறான்.
அதான் வீடியோ எடுக்க வேணாம், அந்த ரோட்டில் போகவே இல்லை, அது உங்களுக்கு அப்படி இப்படின்னு தனியாக வந்துட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க.
இப்போ நீங்கள் போங்க, இதில் வேணாம், இதில் போங்க.
ஆ சரிண்ணா.
இதில் போயிட்டு அங்கே இன்னொரு பாலம் ஒன்று இருக்கு, பாலத்தில் போடுங்க.
ஆ. ம்.
பாலத்தில் போயிட்டு கொஞ்சம் மேலே போனோடனே இங்கிட்டு போகாமல் நெட்டுக்கு போடுங்க.
ஆ.
அங்கன ஒரு பாலம் இருக்குது, அங்கன ரோட்டோட போயிட்டு அங்கன கேளுங்க தங்கமலை.
தங்கமலை.
சரியா? அங்கே எல்லா ஆளுங்க இருக்காங்க.
ஆ.
நீ அங்கன கொண்டு அங்கனே பைக்கை போடலாம்.
சரி.
அதில் இறங்க கீழே தோட்டம் ஒன்றுமே இல்லை.
ம்.
நீ அங்கே போக குருந்தையில் சொன்னாங்கன்னு சொல்லுங்க.
சரி அண்ணா.
நீங்கள் போக பயப்படாம போங்க.
சரி அண்ணா, thank you அண்ணா.
போங்க, அதில் போங்க.
வரேண்ணா. காய்ஸ், நான் ஏமாந்துட்டேன் காய்ஸ்.
கவர்ச்சி பட போஸ்ட் மாதிரி வர்றான்.
அதில் போகலாமா அந்த ரோட்டில்? இப்போ அந்த அண்ணன் சொன்னார் தானே, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, வெள்ளைக்காரங்க, ஏன்னா வெள்ளைக்காரங்க கூட வந்துட்டு போகிறாங்க அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. ஏன்னா மனசுக்குள்ளே எனக்கு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு, இது எதனாலடா நான் எதுக்குடா சரிப்பட விட மாட்டேன்னு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால தான் அவங்கள்ட்ட கேட்கலாம் அப்படின்ட்டு அவங்கள்ட்ட பெர்மிஷன் கேட்டு தான் வீடியோ எடுத்தேன். வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டுட்டு தான் நான் வீடியோவே எடுத்தேன்.
ஸோ கைஸ், இப்போ என்ன சீன் சொன்னால், நம்ம வீட்டு பிளான் ஃபுல்லாக சொதப்பிடுச்சு தானே. இப்போ அதனால் ஒரு கைடை கூப்பிட்டு வரேன். அந்த கைடை கொஞ்ச நேரத்தில் காட்டுறேன் உங்களுக்கு. பைக்கில் பின்னுக்கு வராரு.
This is nice place. இது ஒரு நல்ல இடம். ஆட பிச்சைக்காரன் நாயே, இத முன்னாடியே சொல்லி இருந்தா எனக்கு கொஞ்சம் சௌகரியமா இருந்திருக்குமே. டேய், 100 வருஷமா நான் இங்க கைடா இருக்கிறேன். I am a guide.
கேமராவுக்கு பேசுகிறேன் இப்போ. அப்போ அந்த கைடோடு தான் போகிறேன். இப்போ நான் போயிட்டு அவர் தான் நம்மளை கைட் பண்ணி கூப்பிட்டு போகிறாரு. ஸோ கொஞ்சம் ரோடு கொஞ்சம் தெரியாதா, அந்த மாதிரி தான் ரோடு ஒன்று இருக்குது. பாப்போம், மேலே போயிட்டு நான் இவ்வளோ கண்டினியூ பண்ணுறேன். தூரத்தில் தெரிகிறார் இல்லையா, அவர் தான் நம்மளோட கைடு. இந்த ரூட் வந்ததுக்கு இவர் தான் கைட் பண்ணுறார் நம்மளை. ஸோ இங்கே போனால் இப்போ இது நீர்வீழ்ச்சி. அப்போ வேறு என்னது இது? இது சும்மா பார்க்குறதுன்னு ஒன்று. ஏன்னா இது வந்து ஒரு வியூஸ் பாயிண்ட் மாதிரி. ஸோ அதுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இப்போ இங்கேருந்து பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்குது. என்ன பனி மூட்டம் சுற்றியும் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, சுற்றியும் பனி மூட்டமாக தான் இருக்குது.
என்னது இது? திருவிளையாடல் சரஸ்வதி சபதம் படத்துல வர்ற மாதிரி ஒரே பனிமூட்டமா இருக்கு.
இவர் தான் நம்மளோட கைடு. அப்போ கொஞ்சம் மூஞ்சா காட்டுங்க. இவர் தான் நம்மளோட கைடு. ஸோ இவரை கூப்பிட்டு தான் இப்போ வந்திருக்கோம். பா, வேற மாதிரி இருக்குது இந்த ஏரியா. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் எவ்வளோ உயரத்தில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் பார்த்தாலே தெரியும் சும்மா. அந்த மாதிரி வேர்ல்ட்ஸ் எண்டு அந்த மாதிரி துண்டு ஒன்று இது. பார்க்கவே சும்மா பயங்கரமாக இருக்குது. அந்த தம்பி நிற்கிறார் பனியை போயிட்டு. இடம் தான். பட் இது நம்ம பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம பார்க்க வந்தது இது கிடையாது. அந்த ரோடு எது பேர்? ரிலாமுல்ல ரோடுங்கிறது தாதா. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமா இருக்கும். நம்ம போயிட்டு ரிட்டர்ன் வந்த ரோடு இந்தா இருக்கு இல்லையா, இந்த ரோட்டில் வந்து இந்த இதில் தான் இறங்குனேன் கீழே. நான் பாதி இறங்கிட்டேன். பாதி இறங்குனதுக்கு அப்புறம் தான் அவர் போக சொல்லிட்டார் நம்மளை. ஸோ அதுதான் சீன் ஆனது. நம்ம இதை பார்க்க வரல, ஆனால் இது பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்கனால போடுறேன். ஸோ வாங்க நீர்வீழ்ச்சியை பார்க்க போகலாம்.
ஓகே, சின்ன கோயில் ஒன்று. என்ன கோயில் இப்போ இது? ஏதோ ஒரு நாட்டார் தெய்வம், சரியாக தெரில, தம்பிக்குமே தெரில என்ன கோவில்ட்டு. பாருங்க, இந்த மைக்கோ ரோடு தான் போய்கிட்டு இருக்கேன். வேற மாதிரி வேற மாதிரி. பனியை பாருங்க, தோட்டம் செய்கிறாங்க தெரியுதா? அது வந்து தோட்டம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, மரக்கறி தோட்டம். அங்கேருந்து மேலே தூக்குறான்னா ரொம்ப கஷ்டம். என்ன பையன் மேலே தூக்கும் வாகனம் வருமாங்கண்ணே?
அங்கே அந்த வீல் ஒன்று இருக்கு. அதான்.
ஆ, அங்கே வீல் ஒன்று இருக்கு. என்ன பையன்
ம். வீல் இந்த ரோட் இருக்கு.
இப்போ மாவா வளப்பான சைடில் இது மாவா வளப்பான சைடு அந்த சைடு இருக்கு அங்கிட்டு.
ம். அங்கிட்டு. ஆ, அந்த டவருக்கு அந்த அங்கே டவர் ஒன்று இருக்கே, அதுக்கு ஆ.
ஆ, இதுதான் மாவாவுக்கு தெரியுதோ? வளப்பான டவுன்லேருந்து பார்க்கல தெரியுது இந்த கல் தானா?
ம். இந்த அதெல்லாம் இல்லைங்க. இந்த பையனை சுற்றி
தூரத்தில் உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, ரந்தனிகளெல்லாம் தெரியுது. இந்த பனி மூட்டைனால கேமராவுக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ அந்த நீர்வீழ்ச்சி இந்த பாருங்க தெரியுதா? தூரத்துலேருந்து பார்க்கும்போது இப்படி தான் இருக்குது. இங்கே தான் பார்க்கணுமா?
தனியாக போகணும்.
பனி எங்கே போகலாம்?
இந்த கல் ஒன்று இருக்கு, பெரிய கல்.
ஆமாம்மா.
இந்த மரத்துக்கு நேரா.
ஓ
ஆ, அங்கே அடி போகணும்.
போகலாமா? போமா பாங்கண்ணே.
ம்.
பனியவே போகலாமா? நான் நினச்சி இங்கே தான் நிப்போ, தம்பி நின்னதை பார்த்து இங்கே தான் நிற்க வேண்டிய வருமோன்னு நினச்சிட்டேன். பனியவே போகலாமா? ஓ, பனியை போயிட்டு பார்ப்போம். ஒரு பள்ளத்தில் தான் இறங்கி போவா இருக்குது. பள்ளத்தில் இறங்கி போகிறதெல்லாம் மேட்ரு கிடையாது, மேலே ஏறி வர்றப்ப தான் இருக்குது விஷயமே. இறங்கி போகிறப்ப கூட ஏதாவது செஞ்சு இறங்கிடலாம் வைங்களே. ஏறி வரும்போது நாக்கு தள்ளிடும். சின்ன ஒரு பரவாயில்ல. நம்ம ரோட்டை பாருங்க. அந்த காட்டுலுக்கு போனதை விட கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னு தான் சொல்லணும். நல்லா இருக்கு, பரவாயில்ல. தனியாக காட்டுலுக்கு போகிறத விட இப்போ கைடு ஒருத்தர் இருக்கார் வேறு நமக்குன்னு. இங்கேருந்து பார்க்கும்போதே வேறு மாதிரி இருக்குது அந்த நீர்வீழ்ச்சி. உனக்கு ஏன்டா இப்படி தோணணும்? பாட்டுக்கு வீட்டில் இருக்கிறத விட்டுவிட்டு செய்கிற வேலையை கொடுத்துவிட்டு செஞ்சுவிட்டு வீட்டில் இருக்கிறத விட்டுவிட்டு ஏன்டா ஊர் சுற்றி அலையிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பிடிச்சிருக்கு அலையிறேன். ஸோ அதனால தான். இது என்னது, இது எந்த இடம்? இது குறுந்துவோய நீர்வீழ்ச்சி. அதை பார்க்க தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம். தூரத்துலேருந்து பார்க்கும்போதே வேறு மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதில் போயிருந்தா தெரியுதா? நான் நினைக்கிற மாதிரி இந்தா பாருங்க. அந்த ரோடு தான் என்ன அந்த அருக்கு வருது அதானே?
ஆ.
நான் இப்போ தெரியுதா? நான் அதை அம்புக்குறி போட்டு காமிக்கிறேன். அந்த ரோட்டில் தான் வந்தேன் நான். ஆமாம், அந்த கல் இருக்கேப்பேன், அந்த கல்லுக்கு மேலே வந்துட்டேன். கல்லு கொஞ்சம் மேலே வந்துட்டேன். அதான் அனுப்பி விட்டாங்க ரிட்டன். அவனுக்கு என்னமோ செய்கிறாங்க காட்டுலுக்கு. அப்போ நான் கேமராவெல்லாம் எடுத்துகிட்டு போனோடனே ஆள் அப்செட் ஆகி பேசி விட்டாங்க, பேசி விட்டு அனுப்பி விட்டாங்க. தனி தனி நம்மளுக்கு தெரியும் தெரியாது இந்த ஊர்கள். ஃபோன் பண்ண ஒரு ஆளுக்கு ஆன்சர் பண்ண மாட்டேங்குது. என்னென்னா நான் நினச்சேன் இது டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இருக்குன்னு, பார்த்தா இது தோட்டம். லீக்ஸும் இந்த பார்த்தீங்கன்னா தெரியுது, லீக்ஸும் சலாது வச்சுருக்காங்க. நான் கேட்டேன் தம்பிக்கிட்ட, தம்பி தோட்டத்துக்கு போடுறோமே யாரும் எதுவும் சொல்லிட மாட்டாங்களானே. டூரிஸ்ட் வந்து பார்க்குறது இந்த இதில் தான் வந்து பார்ப்பாங்களாம், அதனால் யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்களாம். பின்ன அந்த தோட்டத்துக்கு கேட்டு கூட இல்லை, யார் வேணாலும் வாங்க யார் வேணாலும் போங்கங்கிற மாதிரி. இது ஒரு பொதுவான பாதையாக தான் இருக்குது இந்த ரோடு. பரவாயில்ல, ஓகே தான். ஆனால் ஏறி வர்றது கஷ்டமாக இறங்கி வர்றது கஷ்டமானு கேட்டால் என்னை பொறுத்தளவு ரெண்டுமே கஷ்டமாக தான் இருக்குது. ஏறி போகல என்ன பாடுபட போகிறேனோ தெரில. தம்பி என்னத்தை பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தா மலை எவ்வாறு மேலே உச்சி, அந்த மரத்தில் உச்சியில் ஏறி உட்காந்துட்டு இருக்கும்போது இந்த மரத்தில் உச்சியில் போயிடணும். பாரு இந்த பாறை எப்படி இருக்குன்ட்டு, வேறு மாதிரி இருக்குது. பணியை போவோம். பாறை தொடர் இருக்க ஏரியாவுக்கும் வந்துட்டோம். பார்த்தீங்கனாலே தெரியும், பாறையில் தான் நடந்து போகிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா மண்டை கிளியிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நம்ம நடந்து போகிறது பாறைங்கிறனால. ஐயோ, நம்ம கைடு சார் விறுவிறுன்னு ஏறி பாறை மேலே ஏறிட்டார். எங்கிட்டு வந்தாருன்னு தெரியலையே. இதுலேயே வரணும். போய் போய் இதில் தான் போகணுமா? ஹெல்மெட்டை இங்கே நான் வச்சிருவோம். ஹெல்மெட்டையும் பேக்கையும் இங்கே வச்சுட்டு கீழே வந்து வந்தோமா காலெலாம் நடுங்குது. நான் நிற்கிறார் தம்பி. அப்படி ஒரு ஜம்முன்னு அப்படி ஒரு இடம் இருங்க, அந்த பக்கம் போயிட்டு காட்டுறேன்.
வா, நான் சொன்னேன் இல்லையா, அந்த ரோடு வந்து இந்தா பாருங்கள், இந்த இடத்துல இப்படி வந்து இந்த பாறையோட வந்து இந்த இருக்கு தெரியுதா? இதில் வந்து இப்படி கீழே விழுகிற ரோட்டு. ஸோ இப்போ நம்ம இந்த பாறை மேலே ஏறுவோம், ஏறி பார்ப்போம். ஆமாம், இதாங்க அந்த வியூ எப்படி இருக்குது. இந்த பாறையிலேருந்து பார்க்கும்போது வியூ இப்படி தான் இருக்குது. ஆனால் அந்த ரோட்டில் போயிருந்தால் கொஞ்சம் பக்கத்தில் போயிருக்கலாம் அப்படின்னு அந்த அண்ணன் சொன்னார். சாரல் விழுகிறதெல்லாம் நம்மளுக்கு கண்ணுக்கு அப்படின்னா உணர முடியும் அப்படின்னு சொன்னார். பட்டு இங்கே வந்து பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன். பரவாயில்ல, செய்ய வழி இல்லை. தெரியும். நானா அப்படி ஒரு ஏற்றத்துலேருந்து வந்தேன். கால்லாம் நடுங்குது. ஏன்னா அந்த பள்ளத்தில் நடந்து வந்து கால்லாம் நடுங்குது. அடுத்த வீடியோ இன்னும் நல்லா தர்றதுக்கு ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. ஸோ அடுத்த வீடியோ இன்னும் நல்லா தர்றதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. நல்லா இருக்கார் கைட், பாய் சொல்லிடுங்க. அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சிச்சு. ஸோ நாங்களும் போக போகிறோம். அடுத்த வீடியோ பாருங்கள். ஒரு வீடியோ எடுக்க எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. விட்டாங்கன்னே தூங்கிடுவேன் போல். அந்தளவு கால்லாம் வலிக்குது, அந்தளவு டயர்டாக இருக்குது. ஏன்னா இப்படி ஒரு ஏத்தம், ஃபுல்லாக ஸ்டெப்ஸ் தான். பாதி இப்போ தான் தோட்டம் காமிச்சேன் இல்லையா, அந்த தோட்டத்தை தாண்டி இருக்கும். இப்போ தான் அவர் போயிட்டார் கைடு, நேரம் வீட்டுக்கு போய் தான் போயிருப்பார். நான் தான் வேர்த்து ஊற்ற சும்மா நடந்துக்கிட்டு இருக்கேன். உக்காந்துட்டேன், முடியலை. வேர்த்து ஊற்றுதுங்கிறீங்க அந்த மாதிரி. ஸோ இதே மாதிரி நல்ல வீடியோ வரும். அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி எனக்கு மோட்டிவேட் பண்ணணும். கண்டிப்பாக நான் கஷ்டப்பட்டாலும் பிரச்சனை இல்லை, நல்ல வீடியோஸ் நல்லா கண்டக்ட் கொண்டு வந்து தருவேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்காக தான் அவ்வளோ கஷ்டப்படுறேன். Thank you, bye.